தம்பியை கதற விடுறதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறேன். என்னென்னா, இது வந்து பச்சையான Pepper. நம்மளாம் காஞ்ச Pepper தானே சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு Pepper வந்து இந்த மாதிரி பச்சையாக தான் இருக்கும். இப்போ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Pepper சரியான காரமாக இருக்கும். இது வரைக்கும் இவர் சாப்பிட்டதில்லை, இப்போ தான் என் கூட ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. அதனால் பச்சை Pepper என்ன காரமாக இருக்குதுன்னு சும்மா காமிக்கிறேன். போடுங்க தம்பி, அதில் போடுங்க.
ஆ.
போடுங்க. ஐயோ, வேணும்னே பண்ணல,
இல்ல இல்ல.
அடைக்குதுல.
இறங்கிருச்சு.
நம்மளுடைய செட்டிநாடு ரெசிபிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா இருக்காது, தக்காளி இருக்காது, இந்த மாதிரி பொருள்லாம் இருக்காது. கொத்தமல்லி இருக்கும், மிளகு இருக்கும். ஏன்னு சொன்னால் நம்ம காரத்துக்காக இதை தான் பயன்படுத்திட்டு இருந்தோம். வெள்ளைக்காரன் தான் வந்து என்ன பண்ணான்னு சொன்னால் அவனுக்கு இதனுடைய மதிப்பு தெரிஞ்சிருக்கு. அதனால் இந்த மிளகை எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக நமக்கு ஸ்பெயினில் இருந்து மிளகாயை கொண்டு வந்து கொடுத்தான். மிளகாய் இதை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால தான் பேர் மிளகாயின்னு ஆச்சு. மிளகு தான் நம்மளுடைய அசலான காரத்துக்கு நம்ம பயன்படுத்திட்டு வந்த பொருள். ஏன் காரத்திலே இது சிறந்த காரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னா, எல்லா பொருள்லையுமே நம்ம உடல்நிலையை சரிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும், எல்லா உணவுப் பொருள்லையுமே இருக்கும். ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உணவே மருந்து அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் நம்மளுடைய உணவுலேயே நிறைய மருத்துவ குணம் இருக்கும். அதில் ஒன்று தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா Pepper. சளி பிடிச்சதுன்னா முன்னாடி Pepper இதை தான் கொடுப்பாங்க. இப்போ மாறிடுச்சு. ஆனால் வந்து மிளகா இருக்குல்ல, மிளகாயை சாப்பிட்டு நம்மளால் ஏதாவது சளியை குணப்படுத்திக்க முடியுமானா முடியாது. குடமிளகாய் இருக்குது பாருங்கள், குடமிளகாயும் நீங்கள் சாப்பிட்டு சளியெல்லாம் குணப்படுத்திக்க முடியுமானா முடியாது. ஆனால் பெப்பருக்கு வந்து அந்த தன்மை இருக்குது. சளியை குணப்படுத்தும், சுவாச பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய, அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய தன்மை பெப்பருக்கு இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் மட்டும்தான், நம்ம நாட்டில் மட்டும்தான் உணவே மருந்தாக மாறும். ஆவாரம் பூ எடுத்து கீரை செய்வாங்க, கீரை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கும். கோவப்பழம் இருக்குது பாருங்கள், சும்மா வேலியில் அப்படியே முளைச்சிட்டு இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா வயிற்று புண்ணையெல்லாம் குணப்படுத்தும். இந்த மாதிரி உணவுலேயே மருத்துவ குணம் அதிகமாக எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா இந்த சைடு தான். மற்ற நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உணவுலேயுமே ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்கும் தான். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன தடவை அதை தான் இப்போ நான் செய்ய வந்திருக்கேன். இந்த பச்சை பெப்பரை வாங்கிக்கிறது, இதுதான் இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் கிரேடு. 3 ரகம் இருக்குது பெப்பரில். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பட்டாணி, பெருசு பெருசாக இருக்கும். இந்த ரகத்துக்கு பேர் பட்டாணி. இதுக்கப்புறம் பன்னீர்னு ஒரு ரகம் இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னொரு ரகம் இருக்குது, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருங்கொண்டான். இது 3ல் இருக்கிறதுலே வசதி இதுதான். இது வேணுங்கிறக்காக தான் நேர்லேயே வந்தேன். இதில் என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா, இதை பறித்து காய வச்சுருவாங்க.
காய வச்சதுக்கப்புறம் தான் இதை உதுத்துவாங்க. இப்போ நமக்கு வந்து இது பச்சையாக வேணும். ஏன் பச்சையாக வேணும்னா, பச்சையாகவே நான் தேனில் போட்டு ஊற வைக்க போகிறேன். இதை நான் வந்து கொடுத்தேன், ஒரு சிலருக்கு கொடுத்தேன். காஃபுக்காக தான் கொடுத்தேன். காஃபு கோல்டு இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கொடுத்தேன். ஆனால் என்னென்னா, ரொம்ப நாளாக இருந்த வீசிங் ட்ரபிள் சரியாக இருக்குது அப்படின்லாம் எங்களுக்கு ஃபீட்பேக் வந்துச்சு. இதை நான் மருந்தாக சஜஸ்ட் பண்ணல. ஆனால் ரொம்ப நாளாக இருந்த வீசிங் ட்ரபிள் குணமாச்சு, அது ஹெல்ப் பண்ணுச்சு. இப்போ மறுபடியும் வீசிங் வரதில்லை. சைனஸ் ட்ரபிள் இருந்துச்சு, அது எனக்கு வந்து சரியாச்சுன்னு சொல்லி எங்களுக்கு ஃபீட்பேக் வந்துச்சு. இதை தேனில் போட்டு ஊற வச்சு கொடுத்ததும், தேனில் போட்டு ஊற வச்சோம்னா லைட்டாக அது கொஞ்சம் புளிப்பு எடுத்துருந்தான். ஆனாலுமே இந்த பச்சைத்தன்மை மாறாமல் தேனில் போட்டு வச்சிட்டோம்னா அப்படியே இருக்குங்க. இது வந்து சாப்பிட்டோம்னு சொன்னால் காஃபுக்கு எல்லாத்துக்குமே செம்மையாக ஹெல்ப் பண்ணும். ப்ரீதிங் ட்ரபிளுக்கு செம்மையாக ஹெல்ப் பண்ணும். அதனால தான் இந்த பொருளை இப்படியே வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
செம்மையாக இருக்குது.
போதும் போதும், இறங்கட்டும். ஊற்ற ஊற்ற அப்படியே இறங்குது பாருங்க. போதுங்க. இவரு தான் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தேனில் ஊற வச்சு இதை நான் இவருக்கு நான் கொடுக்கல, அடாவடியா என்கிட்ட வந்து சல்லை பண்ணி வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போய் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. தேன் எடுக்க இந்த காட்டுக்கு வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெப்பரை பார்த்தேன். உடனே எடுங்கன்னு சொல்லிட்டு பச்சையான பெப்பரை வாங்கி அதுலேயே அந்த தேன்லேயே போட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதை கொண்டு வந்துட்டோம். ஆனால் தேன் புளிப்பு எடுத்துரும் இதில். அதுக்கப்புறம் இதை வந்து இந்த காரத்தோடு கொடுங்கன்னு சொல்லி குழந்தைங்களுக்கு கொடுத்து சரியாச்சு. பாருங்க, சரியான காரம் இருக்குங்க. இது காஞ்சிருச்சுன்னா கூட காரம் குறைஞ்சிரும்.
தண்ணி தாங்கண்ணே.
பச்சையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா காரம் நல்லா இருக்கும். ஆனால் இந்த காரம் நல்ல மருத்துவ குணமுடைய காரம், நல்ல காரம். உங்களுக்கு ஒரு பச்சை மிளகாயை தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்றெல்லாம் புண்ணு பண்ண முடியல, அந்த மாதிரி கிடையாது. பெப்பருடைய காரம் வந்து நல்லா அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. நம்ம ஊரில் மட்டும்தான் உணவே இந்த அளவுக்கு மருத்துவ குணத்தோடு இருக்குது. நம்ம போட்டுக்கிற ஸ்பைஸு, நம்ம சாப்பிட்ற இனிப்புலாம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெர்பல் வேல்யூ இருக்குது. எல்லா நாட்டிலையும் அந்த மாதிரி கிடையாது. ஒரு விஷயம் இன்னொன்று என்ஷூர் பண்ணுறதுக்காக தான் நான் வரேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மருந்தடிக்காமல் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் நானே பர்சனலாக வருவேன். இல்லைன்னு சொன்னால் அவர் வருவார், இல்லைன்னா ஒரு எனக்கு நண்பர் தேன் எடுத்து கூடிய அவர் ஒருத்தர் வருவார். இவங்க வந்து என்ஷூர் பண்ணி தான் அதை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இந்த காட்டை காமிக்கிறேன் பாருங்கள், ட்ரோன் ஷாட்டு.
ஃபுல்லாக ப்ரைவேட் தான். ஆனால் செமையான ஒரு காட்டு சத்தம் கேட்குது பாருங்கள். இன்டீரியர் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளார தான் இருக்குது. இங்கே எந்த மருந்துமே பயன்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெப்பரை தூக்கிட்டு வரணும் அப்படின்னு தான் நான் வந்திருக்கேன்.